அனைவருக்கும் வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் ஜனவரியில் அடுத்த பார்ட்டில் இப்போ இந்த பார்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முக்கியமான விருதுகள் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே ஒரு த்ரீ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதையெல்லாம் மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதில் சில இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு அரசு விருதுகள். சரியா? ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் இருக்கும், அதனால நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அவார்டு, எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பாருங்க. தமிழ் மொழி மற்றும் சமூக நீதிக்கான பங்களிப்புக்காக கொடுக்கப்பட்ட விருதுகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். மொத்தமாக வந்து ஒன்பது பேருக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு? ஒன்பது பேருக்கு தமிழ் மொழிக்காகவும் சமூக சமூக நீதிக்கான பங்களிப்பு யாரெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த விருதுகள், தமிழ்நாடு அரசு விருதுகள் கொடுத்துருக்காங்க. ஐயன் திருவள்ளுவர் விருது, சரியா, தவ திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுக்காக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொடுக்கப்பட்ட விருது ஐயன் திருவள்ளுவர் விருது. திருவள்ளுவர் தவ திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுக்காக கொடுத்திருக்காங்க. சரியா? அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது. அண்ணா விருது யார் கொடுத்திருக்காங்க? பத்தமடை பரமசிவம். பத்தமடை பரமசிவத்துக்கு அண்ணா விருது. அடுத்து பெருந்தலைவர் காமராஜர் விருது யாருக்கு? உ பலராமனுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து மகாகவி பாரதியார் விருது. மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி. ஓகேங்களா? இதெல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான அவார்ட்ஸ். சரியா? அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் விருது முத்தரசு. பாவேந்தர் பாரதிதாசன் விருது மு முத்தரசுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? பாவேந்தர் பாரதிதாசன் விருது. ஸோ இந்த நாலு விருது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. தமிழ் தென்றல் திருவிக்கா விருது எஸ் ஜெயசீல ஸ்டீபன். சரிங்களா? அடுத்து முத்தமிழ் காவலர் விருது கி ஆ பெ விஸ்வநாதம். சரியா? முத்தமிழர் காவலர் விருது கி ஆ பெ விஸ்வநாதம் விருது அது பேரு. சரியா? ஆர் கருணாநிதிக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன். அம்பேத்கர் விருது பி சண்முகம். அம்பேத்கர் விருது சண்முகத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் தமிழ்நாடு சம்பந்தமான முக்கியமான விருதுகள். ஃபர்ஸ்ட் ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு? தவ திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள். சரியா? திருவள்ளுவர் திருவள்ளுவர் சுவாமி சாமிக்கு கொடுத்திருக்காங்க. பா பாலமுருகன் அடிமை சுவாமிகளுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? பேரறிஞர் அண்ணா விருது. அண்ணா விருது அண்ணா பத்தமடை பரமசிவத்துக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? அண்ணா விருது பரமசிவம். அண்ணா விருது பத்தமடை பரமசிவம். பெருந்தலைவர் காமராஜர் விருது யாரு? பலராமன். பெருந்தலைவர் காமராஜர் விருது பலராமன். பெருந்தலைவர். சரியா? பெருந்தலைவர் காமராஜர் விருது பலராமனுக்கு கொடுத்திருக்காங்க. மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி. சரியா? ஸோ அதுலேயே பாரதியார் யாருக்கு கொடுத்திருக்காங்க? பழனி பாரதிக்கு கொடுத்திருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் முத்தரசு. சரியா? பாவேந்தர் பாரதிதாசன் விருது மு முத்தரசுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து தமிழ் தென்றல் திருவிக்கா எஸ் ஜெயசீல ஸ்டீபன். சரிங்களா? ஸ்டீபன் தென்றல் காற்று ஃபேன் வச்சா அழகா தென்றல் காற்று மாதிரி வீசும். Stephen Stephen fan.
சரியா? ஓகேங்களா? ஸோ அதனால தமிழ் தென்றல் திருவிக்கா விருது எஸ் ஜெயசீல ஸ்டீபன். முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவங்களுடைய விருது யார் கொடுத்துருக்காங்க? கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் உங்களுக்கு தெரியும் கருணாநிதி. முத்தமிழ் காவலர் விருது வந்து கருணாநிதி வாங்கியிருக்காரு. தந்தை பெரியார் விருது, தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன், திராவிட கழகத்தில் இருக்காங்க இல்லையா, பெரியார் விருது சுப வீரபாண்டியனுக்கு கொடுத்துருக்காங்க, சுபவிக்கு கொடுத்துருக்காங்க. அம்பேத்கர் விருது பி சண்முகம். சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சரி, ஏதாவது க்ளூ போட முடிஞ்சால் க்ளூ போட்டுக்கோங்க. ஓகே, ஏன்னா நிறைய விருதுகள் பார்ப்பீங்க, நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ அதுக்குள்ளேயே ஏதாவது கனெக்ட் பண்ண முடிஞ்சால் பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு மாநில விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது அப்படின்னு சொல்லி ஆல்ட் நியூஸ் உடைய நிறுவனர், ஆல்ட் நியூஸ் உடைய நிறுவனர் முகமது ஜுபைருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்க கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது. அடுத்து முதலமைச்சருடைய சிறப்பு விருது ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயி அம்மாள் அவங்க வந்து மதுரையில ஒரு நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்காக ஒன்னு புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து தானமா கொடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முதலமைச்சருடைய சிறப்பு விருது வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து அண்ணா பதக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு கொடுத்திருக்காங்க? அண்ணா பதக்கம் யாசர் அராபத், டி டேனியல் செல்வசிங், எஸ் சிவகுமார் இவங்க மூணு பேர்த்துக்கு அண்ணாவுடைய பதக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது அப்படின்னு சொல்லிட்டு எஸ் பாலமுருகனுக்கு கொடுத்திருக்காங்க. நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சிறந்த காவல் நிலையம் C three S S colony காவல் நிலையம் மதுரையில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த காவல் நிலையம் சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து எஸ் சரி எம் எஸ் சுவாமிநாதன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பி ஆர் தெரியுதா காம்போச், பி ஆர் காம்போச்சுக்கு கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேசிய விளையாட்டு விருதுகள். தேசிய விளையாட்டு விருதுகள் ராஷ்டிரபதி பவன்ல ஜனாதிபதி அவர்கள் கொடுத்தது. மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது. சரியா? ஸோ சிராக் செட்டியும் சாத்விக் சாய்ராம் ரங்கி செட்டி அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்மிண்டன் எந்த பிரிவு? பேட்மிண்டன்ல. சரியா? அர்ஜுனா விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஆறு பேருக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் பிளேயர் வைசாலிக்கு இதுல அர்ஜுனா விருது கொடுத்துருக்காங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க, இது கேட்கலாம். தமிழ்நாடு சம்பந்தமா இருக்கிறது மட்டும் சேர்த்திருக்கேன். சிறந்த பயிற்சியாளர் துரோணாச்சாரியர் விருது. ஸோ ரெகுலரா கொடுக்க வழக்கமான பிரிவுல சிறந்த பயிற்சியாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது எதுன்னு கேட்டாங்கன்னா துரோணாச்சாரியர் அவார்டு. ஸோ மல்யுத்தத்துல லலித்குமார், ஆர் பி ரமேஷ் சதுரங்கம் செஸ், மகாவீர் பிரசாத் சைனி பாரா தடகளத்துக்கு கொடுத்திருக்காங்க. சிவேந்திர சிங் ஹாக்கி கணேஷ்குமார் கணேஷ் பிரபாகர் தேவ்ருக்கர் மல் மல்லக்கம். ஸோ இதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து வாழ்நாள் பிரிவு. சரியா? துரோணாச்சாரிய அவார்டில் ரெகுலர் பிரிவு முன்னாடி பார்த்தோம், இது வாழ்நாள் பிரிவு. ஜஸ்கிரத் சிங் கிரேவால் அப்படிங்கிறதுக்கு கோல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்கரன் இ கபடிக்கு கொடுத்துருக்காங்க. ஜெயந்த் குமார் புசிலால் அது வந்து டேபிள் டென்னிஸ். சரியா? இது வந்து வாழ்நாள் பிரிவில் கொடுத்திருக்கக்கூடிய சிறந்த பயிற்சியாளர்களுக்கான விருது துரோணாச்சாரிய விருது. வாழ்நாள் சாதனையாளர் விருது தயான் சந்த், அது என்ன யார் கொடுத்துருக்காங்கன்னா மஞ்சுசா கன்வர் பேட்மிண்டனுக்கும், வினித் குமார் சர்மா ஹாக்கிக்கும், கவிதா செல்வராஜ் கபடிக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? வாழ்நாள் சாதனையாளர் இது தயான் சந்துக்கான அவார்டு. ஓகே, ஸோ பார்த்துருக்கோம் இல்லையா? சிறந்த பயிற்சியாளருக்கான துரோணாச்சாரியார் விருது, தேசிய விளையாட்டு விருதுல மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது. ஸோ யார் யார் கொடுத்தாங்க, அர்ஜுனா விருது என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். சரியா? ஸோ அடுத்து பாரத ரத்னா அவார்டு. ஸோ முக்கியமானது. சரியா? கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. சோசியலிஸ்ட் தலைவர் கர்பூரி தாக்கூர் அவர் வந்து மரணத்துக்கு பின்னாடி இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. பீகாருடைய மாநில பீகார் மாநிலத்துடைய இரண்டு டைம் வந்து சிஎம்ஆ இருந்திருக்கார் இவர் கர்பூரி தாக்கூர். சரியா? ஓகே, அவருக்கு பாரத ரத்னா. அடுத்து பத்ம விருதுகள்ல பார்க்கும்போது பத்ம விபூஷன், பத்மபூஷன், அப்புறம் பத்மஸ்ரீ, மூணு விருதுகள் இருக்கு. இரண்டாவது செகண்ட் ஹையஸ்ட் இது பத்ம விபூஷன். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மொத்தம் எட்டு பேருக்கு வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பத்ம விபூஷன் வந்து பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி மாலா பாலிக்கு ஒன்று, பத்ம சுப்பிரமணியம் பத்மா சுப்பிரமணியம் அவங்களுக்கு இந்த ரெண்டு பேருக்கும் பத்ம விபூஷன் கொடுத்துருக்காங்க. பத்ம பூஷன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று. சரியா? பத்மஸ்ரீ பார்த்தீங்க அப்படின்னா எம் பத்ரப்பன் ஒன்று. சரியா? ஜோஸ்னா சின்னப்பா விளையாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஜோடி குருஷ் இலக்கியம் கல்வி அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஜி நாச்சியார் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாதஸ்வர கலைஞர் சேசம்பட்டி டி சிவலிங்கம் அவங்களுக்கு வந்து கலை இதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேருக்கு. எம் பத்ரப்பன், ஜோஸ்னா சின்னப்பா, ஜோடி குருஷ் ஜோடி குருஷ், அப்புறம் ஜி நாச்சியார், நாதஸ்வர கலைஞர் சேசம்பட்டி டி சிவலிங்கம் கலை. சரியா? இந்த பிரிவில் அவார்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக எல்லாத்தையும் கொடுக்கல, தமிழ்நாடு சார்ந்தவர்கள் யார் யார் அவார்டு வாங்கியிருக்காங்கன்றது மட்டும் இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான அவார்ட்ஸ். சரியா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதிலிருந்து ஏதாச்சும் ஒரு கொஷின். ஸோ இதுக்கான பிடிஎஃப் நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு telegram இல் நான் ஆட் பண்ணுறேன். சரியா? ஸோ நம்முடைய telegram உக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பேஜஸில் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஷேர் ஆகும். ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Okay, so thank you. Next வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். Okay, thank you.